Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா ஸோ உடனுக்குடன் பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான அப்டேட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த ஜனவரி மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் பிப்ரவரியில் நிறைய உள்ளூர் விடுமுறை வரும். ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் மாவட்ட ஆட்சியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளை 11 பள்ளிகளுக்கு விடுமுறை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளை 11 பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர், காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை போட்டிருக்காங்க. கச்சபேஸ்வரர் கோயில் குடமுழுக்கையொட்டி போக்குவரத்து மாற்றம் செய்வதால் அப்பகுதி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஸ் ரிலீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சிக்குட்பட்ட மேற்கு ராஜா வீதியில் உள்ள கச்சபேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் நாளை காலை 9 மணி அளவில் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் அதனை சுற்றியுள்ள 11 பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை என்று காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த 11 பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு செய்தி குறிப்பாக ஊடகத்தலங்களுக்கு வெளியாகி உள்ளது. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க தான். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக நிறைய அப்டேட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மந்தில் எந்தெந்த மாவட்டத்தில் லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மாணவன் கல்வி மலர். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.